வணக்கம். கதிர்குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. வேப்பூரில் பாமக மகளிர் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் இ கே சுரேஷ் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நல்லூர் மேற்கு ஒன்றிய மகளிர் பூத் கமிட்டி செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் திலீப் குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இ கே சுரேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எதிர்வரும் தேர்தலை முன்னிட்டு வாக்குச்சாவடி முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விரிவான ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு மாநில வழக்கறிஞர் பேரவை துணைத் தலைவர் தனபாண்டியன், மாநில மகளிர் சங்க துணை செயலாளர் ஞானசுந்தரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொகுதி அமைப்பு செயலாளர் குழந்தை வேலு வரவேற்புரையாற்றினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விருத்தாசலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சுப சக்திவேல், மங்களூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புல்லட் வேல்முருகன், விருத்தாசலம் நகர செயலாளர் பில்லாமணி, நகர வன்னியர் சங்க செயலாளர் சேதுபதி, மாவட்ட ஊடக பேரவைத் தலைவர் ரவி சரண்ராஜ், மாவட்ட ஊடக பேரவை செயலாளர் செழியன், மாவட்ட தேர்தல் பணிக்குழு துணைத் தலைவர் நாராயணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் துரை சின்னையன், மாவட்ட இளைஞர் சங்க துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் ராஜசேகர், மாவட்ட அமைப்பு செயலாளர் மதியழகன், மாவட்ட கொள்கை விளக்க அணி தலைவர் சுரேஷ் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் திரளான மகளிர் அணி நிர்வாகிகளும் பங்கேற்று சிறப்பித்தனர்.